வணக்கம்ப்பா. நம்ம இப்ப ஈவினிங் டீ குடிக்கிறதுக்காண்டி அம்மா செய்ய போறது பச்சி ரெண்டு விதமா செய்ய போறேன். இது கடையில தான் வாங்கியிருக்கேன் மாவு. கொஞ்சம் காய காயப்பொடி,
இந்த ஓரத்துல இருந்து வையின்னு சொன்னா நீ எங்க வை?
கொஞ்சம் தண்ணி ஊத்தி இப்ப என்ன காயட்டும்பா. வாழைக்காய் நீட்டாவும் நறுக்கி வச்சிருக்கேன், ரவுண்டாவும் நறுக்கி வச்சிருக்கேன். இப்ப மிச்சம் இருக்கேன், அது மாதிரி போட்டு போட்டு எடுத்துருவோம்ப்பா. இப்ப வாழைக்காயவே ரெண்டு விதமா வச்சு ரவுண்டு வேற நீட் ஷேப் வேற போட்டு சுட்டாச்சுப்பா. பச்சி டீ குடிக்கணும் இல்லையா, அதனால அம்மா ஸ்நாக்ஸ் செஞ்சிருக்கேன். ம் சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கப்பா. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ஆதரவு கொடுங்க, அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுப்பா.